கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் செபிப்போம். எங்களை நேசித்து வழிநடத்தி வருகிற அன்பான ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம். நீ நல்லவர் ஆண்டவரே, நீ நல்லவராயிருப்பதால் நாங்களும் நல்லவர்களாக வாழச் செய்தருளும். நீர் வல்லவர் ஆண்டவரே, நீர் வல்லவராயிருப்பதால் நாங்களும் வல்லமையோடு வாழச் செய்தருளும். நீர் பரிசுத்தர் அப்பா, நாங்களும் பரிசுத்தமாய் வாழ திருவுளம் கொள்வீராக. ஆண்டவரே, இன்றைய நாளின் இறை வார்த்தையின்படி நீங்கள் மனம் கலங்க வேண்டாம், சினம் கொள்ள வேண்டாம். ஆண்டவர் உனக்கான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய திட்டப்படி உனக்கு நன்மையே நடக்கும். நீ நினைத்த அனைத்தும் கைகூடி வரும். ஆண்டவர் இந்த நாளில் உன்னை அபரிவிதமாய் ஆசிர்வதிக்கிறார், நன்மைகளால் நிரப்புகிறார் என்கிற ஒரு உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தி சொல்லுகிறீர். இந்த இறை வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து உமது சாட்சியாய் வாழ வர வேண்டி செபிக்கிறோம். ஆமென்.